அம்மா இங்கே வாம்மா. என்னம்மா பிள்ளைய வெயிலில் கூட்டு போயிட்டு இருக்கீங்க?
பிறந்தலேருந்தும்மா நடக்கிற முடியலையம்மா.
என்னாச்சு கால் என்னாச்சு?
கால் பிறந்தலேருந்து அப்படிதாம்மா. இப்படி வாய் கூட பேச தெரியாதும்மா.
பேச தெரியாதா?
இல்லையம்மா, எதுவுமே வரலம்மா.
எத்தனை வயசாகுது பிள்ளைக்கு?
5 வயசு ஆகுதும்மா. படிக்கிறதுக்கு கூட போகிறதில்லம்மா.
ஐயோ, இப்படி எங்கே போகிறீங்க வெயிலில்?
சாப்பாடுக்கு இல்லாமல் பொழுப்பு இல்லாமல் பிச்சை ஏற்றி சாப்பிட்றோம்மா.
இப்போதான் பிள்ளைய கூட்டிகிட்டு போனால் என்ன அர்த்தம்?
அரிசிக்கு எதுவுமே இல்லைம்மா. வீட்டாண்ட யார் பார்த்தாலும் கூட அடிப்பாங்களம்மா. குழந்தம்மா எதுவுமே இல்லைம்மா.
ஆ.
சாப்பிட்றதுக்கு நடக்க முடியாது, எதுவும் நடக்க முடியாது. சாப்பிட்றதுக்கு வாய் கூட வராதும்மா.
ஐயோ
எதுவுமே எல்லாம் இல்லைம்மா. ஒரு ரூபா கூட இல்லைம்மா. அழுகுறம்மா. மழை இல்லை, இது இல்லை, சாப்பாடுக்கு அரிசி இல்லை, வாய் பேசுறதுக்கு வந்து கை வரலம்மா.
ஐயோ. சரி சரி. உன் பேர் என்னப்பா?
ராகவாம்மா.
ஆ,
ராகவன்.
தெரியலையா? சரி சரி. சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிடலம்மா, பசியோடயே இருக்கும்மா.
ஐயோ. சரி வரீங்களா? சாப்பிட்லாமா போய்?
சாப்பிடலம்மா.
ஆ, பிள்ளை இது வண்டியில் ஏற்றி உட்கார வச்சுட்டா?
உக்காந்தாச்சும்மா.
வா, திரும்பிக்கோ திரும்பிக்கோ. ம், உக்காந்துக்கோ. போகலாமாம்மா?
போகலாம்மா.
உக்காந்துக்கோ. போகலாமாம்மா? பிடிச்சிக்கோ.
போகலாம்மா. பத்திரம்.
சாப்பிட்லாமா?
ஆ, சாப்பிடலாம்மா.
வாங்க வாங்க, இறங்கிக்கோ. ஆ, வா வா வாங்கிக்கோ. வா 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 வா. இருங்க வரேன்.
ம்.
பார்த்து பார்த்து. தூக்கம் இல்லையா? வா வா, தூக்குவா அம்மா. என்னாச்சு? என்னம்மா கால் வலிக்குதா?
கால் வலிக்குதம்மா.
வா அம்மா தூக்கிடுறேன். ஆ, உக்காந்து வாங்க, உக்காருங்கம்மா. உக்கார் உக்கார். ஆ, வாப்பா. ம். ஆ, ஒயிட் சோறா சாம்பார் சாதம் வேணுமா?
White rice.
White rice வை. கிட்ட சாப்பிடு. ஆ, போதும்.
దగ్గర తినా.
ம்,
తిన. ம்.
ஊட்டுவா அம்மா. தண்ணி வேணுமா?
ம், போதும்.
ஒரு அப்பளம் கொடு பாப்பா, ஒரு அப்பளம்.
తిను.
அம்மா ஊட்டவா?
తిని పెడతాను.
இந்தாப்பா, குடி குடி.
బాబులా.
போதுமா? ஆ.
తిని పెడతాను, తిని పెడతాను పో. తిన.
ம், இந்தா.
తిన.
தமிழ்ல అడిగండి, తెలుగులో అడుగురా అక్క. தமிழ்.
இந்தா, இங்கே பார், இங்கே பாரு.
బుద్ధి పిల్లని తిను. శాంతి తిని పెడితే తిను బుద్ధి.
சாப்பிடுமா, நீ சாப்பிடு. என்னம்மா வேணும்? ஜூஸ் வேணுமா? ஆ, குடி. இந்தா, குடி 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 குடி. பிள்ளைக்கு காரம், அதனால சாப்பிட முடியல. எப்படி சாப்பிடுவான்னு எனக்கு தெரியாது. நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா வாங்கி கொடுத்துருப்பேன். பரவாயில்ல, சாப்பிடு. ஜூஸாக சாப்பிடட்டும். என்னப்பா, சாப்பிடு சாப்பிடு. போதுமாம்மா?
ம்,
போய் கை கழுவிக்க நீ போய்.
பாப்பா
சரிம்மா. போதுமாப்பா? இன்னும் கொஞ்சம் குடிச்சிரு குடிச்சிரு குடிச்சிரு. போதுமா? கட். வா, எந்திரிச்சு எந்திரிச்சு. இந்த வர வர. போதுமா? வா. நின்று காட்டி வா, அம்மா பிடிச்சிக்கோ. இது கொடுங்கம்மா, ஸ்கேனர். என்ன வேணும்?
பிடிச்சிக்கணுமா?
ஆ, பிடிச்சிக்கோ பிடிச்சி. அனுப்பிட்டேம்மா. போயிட்டு வரட்டுங்களா? ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி. பா. வா.
அம்மா இருவார் இருவார், ஒரு நிமிஷம் இதை பொடிமா காட்டுமா. அம்மா அம்மா வரேம்மா, இந்த போயிட்டு வந்துடுறோம். உட்கார், போலாமாம்மா?
ஆ போகலாம்மா.
இந்த துணி கடைக்கு போயிட்டு வந்துடலாமா?
ஆ போகலாம்மா.
ஆ, இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
ஆ.
இறங்கி பார்ப்போம், பார்த்து பார்த்து.
ம்.
இங்கே வெயிட் பண்ணுறீங்களா?
ஆ இங்கே.
இங்கே வெயிட் பண்ணு, இங்கே போயிட்டு வரேன். பாப்பா போயிட்டு நீ புடவை இருக்குது, போய் கட்டிட்டு வந்துருமா.
ஆ. ஆ. ஆ, ரொம்ப நன்றிக்கா.
ஆ சரி, போய் கட்டிட்டு வந்துருப்போம்.
ம்.
என்ன வேணும்? வேணுமா? சரி. அம்மா உனக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னா. போட்டுக்கிறியா? ட்ரெஸ் போட்டுக்கிறியா? ட்ரெஸ் போட்டுக்கிறியா? அழுக்கா இருக்குப்பா ட்ரெஸ். இப்படி வா வா, கழட்டிக்கோ. வா வா, போட்டுக்கோ போட்டுக்கோ. வா, அந்த கை காட்டு காட்டு காட்டு.
இங்கே பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. நல்லா இருக்கா? நல்லா இருக்காப்பா? நல்லா இருக்கா? இந்த கை காட்டு. என்னப்பா நல்லா இருக்கா? பேண்ட் போட்டுக்கிறியா? பா. அவுட். விடு விடு விடு. ஆ, ஆண்டி பிடிச்சிக்கோ. பா, போடு. ம், அந்த பக்கம் பிடிச்சிக்கோ. ம் கரெக்டாக இருக்காப்பா? கரெக்டாக இருக்கா? கட்டு கட்டு. போதும் போதும். சரி, போதுமா? வா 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 வாம்மா. சூப்பராகிடுச்சு. நல்லா இருக்கு சாரி.
ரொம்ப நன்றிம்மா ரொம்ப நன்றிம்மா.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கேப்பா. சரிடி சொல்லலாம். முத்த கொடு ஆண்டி, அம்மாவுக்கு முத்த கொடு, முத்த கொடு, அம்மாவுக்கு முத்த கொடு. சரி சரி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குதும்மா, ரொம்ப நன்றிம்மா.
சரி சரி, இந்தாங்க இந்த பைக்குள்ள வச்சுக்கோங்க.
நான் தூக்கி போட்டுக்கிறேன்.
ஆ, வச்சுக்கோங்க. ரொம்ப சந்தோஷமாம்மா,
சந்தோஷமாம்மா. நான் நடந்து போனேன், நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாம்மா.
ரொம்ப சந்தோஷமா. சரி, வந்து உங்களுக்கு ஏதாவது வேற ஏதாவது உதவி வேணுமா? அப்பாம்மா,
அரிசி பருப்பு அது வாங்கி கொடும்மா.
வேற ஏதாவது உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா?
அரிசி பருப்பு அது மட்டும் செலவுக்கு அது போதும்.
இது மாதிரி இருந்தால் போதுமா? அரிசி பருப்பு போதுமா உங்களுக்கு? சாப்பாடு போதுமா?
ஆ போதும். ஆ ஆ வாங்கலாம்.
சரி, நம்ம அரிசி பருப்பு வாங்க போகலாமா? வண்டியில் போகலாமா?
வண்டி
வா பா
சாப்பிட்ற சாப்பாடு.
பா பா, இங்கே வா. என்னாச்சு? ம், பிடிச்சிக்கோ.
உக்காருமா, உக்கார்.
இரு.
போலாமா?
போகலாம்.
சரிங்களா?
ஆ, உக்காந்துருமா.
ஆ இறங்கு இறங்கு.
ம்.
இந்தா இங்கே உக்காருங்க. இப்படியே இங்கே உக்காந்துருங்க.
ம்.
உக்காந்துருப்பா.
ம்.
மளிகை சாமான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். இங்கே உக்காந்துரு. வா வா, கிட்ட வா. மளிகை பொருள் இருக்கு. அரிசி மூட்டை இருக்கா? ம், கொடுங்க. நல்லா இருக்கும் இது. ரெண்டு எண்ணெய் பாக்கெட், 1 லிட்டர் பாக்கெட்டு, அரை கிலோ பாக்கெட்டு ரெண்டு கொடுங்க. ஆமாம், இருங்க வரேன். எவ்வளோ? 2000 போயிடுச்சு. ஆ, ரொம்ப நன்றிங்க. கவர் கொடுங்க. அந்த வண்டியை கண்டெய்னர் மட்டும் வச்சிடுறேன். ஆ, மூட்டை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறேன். வா, எடுத்துகிட்டு வந்துடுறேன். பார்த்து பார்த்து. அப்படி போப்பா அந்த பக்கம். ஆ, பார்த்து. ம், இந்தாங்க, இப்படி வச்சிருங்க, இப்படி வச்சிருங்க. ம், ரொம்ப thanks, ரொம்ப நன்றிங்க. வா பாப்பா, தம்பிங்க வா.
டைரக்டர்.
வா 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 வா, இங்கே வா. ஆ, இப்படி வா, இங்க வா. நல்லா இருக்கியா? ஆ, இந்த வாங்க வாங்க.
ம்.
ம், ஆ, இந்தாங்கம்மா, அரிசி மூட்டை வாங்கி கொடுத்துருக்குறேன்.
இதா.
இந்தாங்க.
ரொம்ப நன்றிக்கா.
ஆ, வைங்க. இந்தாங்க இது
ம். காஞ்சி.
வைங்க வைங்க. பிள்ளைக்கு தேவையான எல்லாம் இருக்குது.
ஆ.
மளிகை சாமான் பொருள் இருக்குது. இந்த பிஸ்கெட் பாக்கெட்டு இதெல்லாம் இருக்குது, வச்சுக்கோங்க.
ஆ. ம்.
சரியா?
ஆ.
இப்போ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்குதுக்கா.
கரெக்டாக இருக்கா? சரி சரி, எப்படி வந்துடுங்க. இப்படி திரும்பிக்கப்பா, அப்படியே உக்கார், அப்படியே நில்லு. ம், ஓகே. சந்தோஷமாம்மா?
சந்தோஷமா.
இப்போ உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்காம்மா?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குதுக்கா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கா? நல்லா சாப்பிட்டுங்க.
சந்தோஷமா இருக்குது.
பிள்ளைலாம் எப்படி இருக்கிறான்? சூப்பராக இருக்கானா?
நல்லா இருக்கா, சூப்பராக இருக்கா.
சரி, பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கங்க. ஏன்னா செப்பல் வாங்கி தரவா பிள்ளைக்கு?
செப்பல் போட மாட்டார், கீழே வந்துருவாக்கா.
அப்படியா?
ம்.
பார்த்துக்கோங்க மக்களே, குழந்தைக்கு வந்து செப்பல் போட முடியாது. யாரும் கமெண்ட் அடிக்காதீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறையா ஷார்ட் வீடியோஸில் கமெண்ட் பண்ணுறீங்க. நம்மளோட ஃபுல் வீடியோவில் இதை வந்து பாருங்கள். குழந்தைக்கு செப்பல் போட்டு நடக்க முடியாது, கீழே விழுந்துடுவான். மிக விரைவில் உனக்கு வந்து நம்ம ஷூலாம் வாங்கி கொடுக்கலாம், சரியா?
ம்.
அளவில் எடுத்துகிட்டு போய், சரிங்களா?
ஆ.
சரி, இப்போ நல்லா இருக்கல, ஹாப்பியாக சாப்பிட்டல்லப்பா?
நல்லா இருக்கிறேன், சாப்பிட்டேன்.
சரிடி செல்ல குட்டி. பிள்ளை சாப்பிட்டானா? நீங்கள் வந்து நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டீங்கல்ல?
சாப்பிட்டேன்.
ஆமாம்.
சாப்பிட்டுமாக்கா, ரொம்ப போதும்.
இத்தனை பொருள் உங்களுக்கு யார் வாங்கி கொடுத்துருக்கா தெரியுமா? தெரியாதுல்ல?
தெரியாதுக்கா.
இப்போ சொல்கிற கேளுங்க. நம்ம சிங்கப்பூரை சேர்ந்த முனியம்மான்றவங்க 12/5/2025 இன்னைக்கு அவர்கள் நினைவு தினமாக முனியம்மாள் சார்பாக உங்களுக்கு இத்தனை பொருளுமே வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷமா.
அங்கே பார்த்து சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ரொம்ப என் பையனுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா.
பார்த்தீங்கன்னா வந்து அதே மாதிரி சிங்கப்பூரை சேர்ந்த முனியம்மாள் அவர்கள் மகள்கள் மகன்கள் மணிவாசன், சூரியகலா, ராஜா அவர்கள் இன்று நினைவு தினமாக இன்று இவர்களுக்கு புது துணியும் ஒரு வேளை சாப்பாடும் மற்றும் அவங்களுக்கு தேவையான உபகரணங்கள், மளிகை பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அவர்கள் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லா வல்ல இறைவனை நம்ம பிரார்த்திக்கலாம். இன்னும் மென்மேலும் அவர்கள் நினைவு தினமாக இன்னும் பல மக்களுக்கு பல ஆண்டுகள் வந்து அவங்க குழந்தைகள் வந்து இந்த மாதிரி ஒரு ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு அவங்க உதவணுன்ட்டு தாழ்மையான வேண்டுகோள் கேட்டுக்கொள். பார்த்தீங்கன்னா வந்து இந்த 12/5/2025 அன்று அவர்களுக்கு வந்து நினைவு தினத்தை ஒட்டி இத்தனை பொருளும் வாங்கி கொடுத்த அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அந்த அம்மா முனியம்மாளோட ஆத்மா சாந்தி அடைய எல்லாரும் நாங்கள் பரிபூர்ணமாக வேண்டிக் கொள்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு அவங்க செஞ்சதுக்கு அவங்க பசங்களுக்கு மெயினாக நன்றி. அவங்க பசங்கள் இன்னும் மென்மேலும் வந்து நல்லபடியாக இருக்க எல்லா வல்ல இறைவனையும் வேண்டிக்கிறோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு நிகழ்வு. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும், அதுதான் எங்களோட இது. எல்லா மக்களும் பார்த்துட்டு இருக்கவங்க சிங்கப்பூரை சேர்ந்த முனியம்மாவோட ஆத்மா சாந்தி அடைய நீங்கள் வந்து கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. இவங்க அந்த பிள்ளைகளை வந்து அவங்களோட முனியம்மாவோட பிள்ளைகளை எல்லாரும் வாழ்த்துங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க. நம் யூடியூப் சேனல் மக்கள் அனைவருமே, சரிங்களா? ஆமாம். அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா?
நேம பசங்களுக்கு ரொம்ப நன்றி எங்களுக்கு வாங்கி தந்ததுக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கிரெடிட்டல் கண்டிஷனுக்கு இருக்கிற குடும்பத்துக்கு உதவி இருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்து அந்த குழந்தையோட நிலவரம் ரொம்ப மோசமாக இருந்தது. அதனால சிங்கப்பூரை சேர்ந்த முனியம்மாள் நினைவு தினம் சார்பாக இவங்களுக்கு இத்தனை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த குடும்பத்துக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வத்தோட என்றைக்குமே நீங்கள் நல்லா இருக்கணும். என்னோட பரிபூரணமான வாழ்த்துக்கள். அது மாதிரி இவங்களோட பரிபூரணமான வாழ்த்துக்களும் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம யூடியூப் சேனல் மக்கள் யாரும் பார்த்துக்கிறீங்கன்னா நம்ம சிங்கப்பூரை சேர்ந்த முனியம்மாவோட பசங்க எல்லாரையும் வாழ்த்துங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. நல்லா இருக்கும் நீங்கள் எல்லாரும். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja அம்மா. நன்றி, வணக்கம். சரிம்மா, நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க. சரியா? பாய்மா, ரொம்ப நன்றிம்மா. வரேன் பாப்பா, பார்த்து பத்திரமா போகணும். பாய் பாய் சொல்லு. பாய், பார்த்து போங்கண்ணா.